ஆனா அகமுடையார் அப்படிங்கிறதே பெரிய சமூகம், அது வந்து அவ்வளோ பட்டம் இருக்கு, அது குளம் கிளம் நிறைய சொல்றாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அகம்படியருக்கும் துளுவ வேளாளருக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. இது உங்களுக்கே நல்லா இருக்கா? துளுவ வேளாளருங்கிறது அகம்படியருக்கு சேர்ந்ததுன்னு ஒரு குரூப்பு சொல்லுது, இன்னொரு குரூப் என்ன சொல்லுதுன்னா வெள்ளாளரோட சேர்ந்ததுன்னு இன்னொரு குரூப்பு சொல்லுது. இதுல வந்து ரெண்டாம் கட்டையா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த துளுவ வேளாளர்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதான் வந்து வேதனையிலும் வேதனை, உண்மையிலேயே சொல்றேன். ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா துளுவ வேளாளருங்கிறவங்க அவங்களோட பாரம்பரியம், கலாச்சாரம், குலதெய்வ வழிபாடு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டோட்டலி வேற. அவங்களுக்கும் அகம்படியருக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் வந்துட்டு நிறையவே இருக்கு. ஓகேவா? இப்போ துளுவ நாட்டில இருந்து வந்த ஒரு கூட்டம் தான் இந்த துளுவ வெள்ளாளர்கள். இவங்களுக்கும் அகம்படியருக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. சேர நாட்டுக்கு கீழே இருந்ததுதான் கர்நாடகா, அதுல உள்ள ஒரு நாடு தான் துளுவ நாடுன்னு சொல்லி இருந்துச்சு. ஓகே தான், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. இப்போ பாண்டிய நாடு மறவரோட அப்படின்னாக்க பாண்டிய நாட்டில் உள்ள எல்லா மக்களும் மறவராயிர முடியுமா? எல்லா குடிகளும் தான் அங்கே இருக்கும். அதே மாதிரி துளுநாட்டில் வந்துட்டு இந்த வெள்ளாளர்கள் இருந்திருக்காங்க. அந்த வெள்ளாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால துளுவ நாட்டிலேருந்து வந்ததுனால துளு வெள்ளாளர்கள்னு பேர் இவங்களுக்கு. துளுவ வெள்ளாளர்கள் துளு நாட்டில் இருந்திருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து துளுவ நாட்டில இருந்து வந்ததுனால துளுவ வெள்ளாளர் துளுவ வெள்ளாளர்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அகமுடையாருன்னு ஒரு பட்டம் இருக்கு. அகமுடைய முதலியார், அகமுடைய ரெட்டி, அகமுடைய நாயக்கர், அகமுடைய கவுண்டர், அகமுடைய உடையார், அகமுடைய பிள்ளை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு பட்டம். துளுவ வெள்ளாளர் ஜாதியில அகமுடையாருன்னு ஒரு பட்டம். இந்த பட்டத்தையும் முக்குலத்தோர்ல உள்ள அகம்படிய ஜாதியையும் ஒன்று சேர்த்தாச்சு. ஒன்று சேர்த்து அகமுடையாருங்கிறது பெரிய சமூகம்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு துளுவ வேளாளருக்கும் அகமுடையருக்கும் அகம்படியருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அகமுடையாருங்கிற ஒரு வார்த்தையே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1970க்கு முன்னாடி கிடையாதுங்க. ஓப்பனாக சொல்ல போனால் அப்போ எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து பார்க்குறீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு மேக்சிமம் கல்வெட்டுலேருந்து கல்வெட்டு, ஓலைச்சுவடி, செப்பேடு எல்லாத்துலேயும் வந்துட்டு அகம்படியர் அப்படின்னு தான் வந்துட்டு குறிக்கப்பட்டிருக்கு. ஒரு 200 வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அகமுடையார் அகமுடையார்னு போட்டு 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 அதாவது எல்லாத்துலேயுமே பதிவு செஞ்சு பதிவு செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க நம்மளோட வரலாறு எடுக்கக்குள்ள அகம்படியருங்கிற வார்த்தையே காணாம போயிடும். அப்படி இருக்கக்குள்ள நம்மளோட வரலாறு பாரம்பரியம் எல்லாம் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்ல போனால் அழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, கலப்படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அகமுடையார் பட்டம் வேற, அகம்படியர் ஜாதி வேற. நம்மளுக்கெல்லாம் வந்து பேரே வந்து அகம்படியர் தான், அகமுடையார்லாம் கிடையாது. இப்போ மாத்தின பேர் அகமுடையாருங்கிறது, இப்போ மாத்தின பேர், அதுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்மளோட ஜாதி பேர் வந்து அகம்படியர் தான், சரியா? அகம்படியருங்கிறவங்க போர்க்குடி, துளுவ வேளாளருங்கிறவங்க விவசாய குடி. விவசாய குடியும் போர்க்குடியும் எப்படி கனெக்ட் ஆகும் எனக்கு புரியல. இவங்க கனெக்ட் பண்றாங்க.